அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நாள். பாராட்டுகள் கிடைத்து அதனால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரண திருப்தி எப்போதாவது ஒரு தடவை கிடைக்கும். அந்த திருப்தி இன்று நீங்கள் பெறுவீர்கள். நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரணமாக கிடைக்கவில்லையே, இன்னும் கொஞ்சம் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்றெல்லாம் மனதில் ஒரு சிறு சபலம் ஏற்படும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் மற்றும் முயற்சி உண்டு. இந்த உற்சாகம் முயற்சியின் காரணமாக எடுக்கும் காரியத்தில் வெற்றியும் உண்டு. நல்ல நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வேலையை அரைகுறை மனதோடு செய்து கொண்டு இருக்கின்றீர்கள். செய்யலாமா வேண்டாமா, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, இது தேவையா தேவையில்லையா என்று இங்கும் அங்கும் அலைபாயும் மனதோடு ஒரு வேலையை செய்ய இருக்கின்றீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கும் ஒரு காரியம் வெற்றியை கொடுக்கும். எப்படி? உங்களது பேச்சால். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்லக்கூடாத ஒரு சொல்லை சொல்லக்கூடாத நபரிடம் இன்று நீங்கள் சொல்ல இருக்கின்றீர்கள். கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பெருமையை நீங்கள் உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு நடவடிக்கை நல்லபடியாக நினைத்தபடி முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் என்று ஒரு பழமொழி சொல்லுவார்கள். செய்தது யாரோ அனுபவிப்பது இவர் என்று சொல்லுவார்கள். இன்று யாரோ செய்த தவறு உங்கள் மீது விழலாம், எச்சரிக்கை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் தரும் நாள் இந்த நாள். வீண் செலவு உண்டு, அசுப விரயம் நடக்கலாம். இன்று சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு என்று காட்டுகிறது. மனதுக்கு இன்பம் தரும் செலவு இன்று நீங்கள் செய்ய இருக்கும் செலவு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மையாகவும் காட்டவில்லை, தீமையாகவும் காட்டவில்லை. சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். நல்ல லாபத்தை இன்று பார்ப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் அதிகமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை என்றோ தீமை என்றோ காட்டவில்லை, சமமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே கொஞ்சம் கஷ்டம் வரத்தான் செய்யும். உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு நடக்காத காரணத்தால், கிடைக்காத காரணத்தால் மனதிலே சற்று வருத்தம் தோன்றும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை என்றோ தீமை என்றோ எதுவும் இல்லை, சமமான நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைத்த குறி தப்பாது, காரிய வெற்றி. இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றியை காண்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எது ஒன்றும் உங்கள் விருப்பப்படி முடியவில்லை. நஷ்டம் வந்துவிடுமோ என்ற ஒரு பயம் ஏற்படுகிறது. மனம் பதபதைப்பு ஏற்படலாம் இன்று. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும் நாள். திறமையாக செய்தார், நற்பணி செய்தார் என்று பாராட்டு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்து பார்த்து செய்தீர்கள், ஆனால் பார்ப்பவர்கள் அதில் பிழை காணும் நாள் இந்த நாள். நீங்கள் எதை செய்தாலும் அதில் குற்றம் காண்பார்கள் அடுத்தவர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரும். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு தொல்லை இன்று வருகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது புதுவிதமான ஒரு யோசனை உங்களை உயர்த்தும். இந்த நாள் ஆண்டவன் ஒரு புது யோசனையை உங்களுக்குள் புகுத்தி செயல்படுத்தி உங்களுக்கு நன்மையை செய்யும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நல்லதே சொன்னாலும் அதை கெட்டதாக எடுத்துக்கொள்ளும் சில நபர்களிடம் இன்று உங்களுக்கு உறவு ஏற்படுத்தப்படுகிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் உங்களை புரிந்து கொண்டால் அதைவிட மகிழ்ச்சி உங்களுக்கு என்னவாக இருக்கும்? அந்த மகிழ்ச்சியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். தம்பதியருக்குள் இந்த நிலை ஏற்பட்டால் மிக மிக நன்றாக இருக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு செய்தீர்கள், நம்பிக்கையோடு செய்தீர்கள். ஆனால் உங்கள் நம்பிக்கை இன்று மெய்ப்படுமா என்றால் படுவது சந்தேகமே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். எடுத்த காரியம், நினைத்த காரியம் இன்று நல்லபடியாக முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு காத்திருந்தீர்கள் ஒரு பாராட்டுக்காக, ஒரு கௌரவத்துக்காக. ஆனால் நீங்கள் நினைத்தது போல் இல்லாமல் அதில் உள்ள ஒரு சிறு குறை, குற்றம் பெரிதாக காட்டப்படுகிறது. மனம் சற்று வேதனை அடையலாம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.